ஹாய், ஹலோ, வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டில் 3 பக்கமும் ரோடு உள்ள ஒரு 30 சென்ட் தாங்க விலைக்கு வந்திருக்கு. நல்ல அருமையான முகப்பு இருக்குது பாருங்கள். இதான் பிளாட்டு இடம், இதாங்க இடம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 30 சென்ட்டு, 3 பக்கமும் ரோடு இருக்குங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட்டுக்கு பின்னாடி ஆண்டனி ஸ்கூலு, ஆண்டனி ஸ்கூலுக்கு நேராக பின்னாடி இருக்குங்க. ஒரு அரை கிலோமீட்டர் இல்லை கால் கிலோமீட்டர் வரும் ஆண்டனி ஸ்கூலுக்கு. ஸ்கூல்லேருந்து மேல் பக்கம்தான் இருக்குது. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரியில் இருக்குங்க இந்த இடம். பாருங்கள், சங்கரப்பேரி வாட்டர் டேங்க் இது. விவோ ஆஃபீஸ், பழைய விவோ ஆஃபீஸ் சொல்லுவோம். அது பக்கத்தில் பின்னாடிலாம் பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். நம்ம வீடு கட்டினாலும் உடனே நம்ம வீடு கட்டி குடியேற உங்களுக்கு வந்து இந்த பாருங்க இபி இருக்குது. பக்கத்துலேயே பாருங்கள் இபி இருக்குது. நல்ல 3 பக்கம் ரோடு இருக்குங்க. நம்ம எப்படினாலும் பிரிக்கனாலும் பிரிச்சுக்கலாம். பாருங்கள், ஆண்டனி ஸ்கூல் அந்த இருக்குது பாருங்கள். நம்ம இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆண்டனி ஸ்கூல் தெரியும். இந்த மஞ்சள் பில்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா அதான் ஆண்டனி ஸ்கூலு. கரெக்டாக டிமார்ட்டுக்கு பின்னாடி வரும் ஆண்டனி ஸ்கூலு. அந்த ஸ்கூலுக்கு நேரம் பின்னாடி தான் அந்த இடம் இருக்குது. நல்லா பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா 3 பக்கமும் ரோடு இருக்கிறதுனால நம்ம எப்படினாலும் பிரிக்கணும்னா பிரிச்சுக்கலாம். பாருங்கள், இடத்த பாருங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணாத நண்பர்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து உங்களுக்கு தகவல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த தகவல் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இடத்தோட அளவு நல்ல முகப்பு இருக்குங்க. 3 பக்கம் ரோடுங்கிறதுனால நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நம்ம எப்படினாலும் பிரிக்கணும்னா பிரிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த உழுக்கில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கும் இதுக்கு முடியல இதுதான் உங்கள் ரோடுங்க. இது 20 அடி ரோடு. இது வந்து நம்ம பிளாட்டுக்கு மேல் பக்கம் இருக்கிற ரோடு இது. பாருங்கள், இது வந்து மேல் பக்கம் உள்ள ரோடு. உங்களுக்கு பாருங்கள், வடக்கு பார்த்த ரோடையும் உங்களுக்கு காட்டுறேன் பக்கத்தில் போய். நம்ம ஆண்டனி ஸ்கூல்லேருந்து வர்ற ரோடு நமக்கு கிடைக்கும்.
இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லுக்கு இது வந்து வடக்கு பக்கம் ரோடு. இந்த கல்லும் இந்த இருக்கு பாருங்க ஒரு மஞ்சள் கல், இதுவும் ரோடுங்க. இது வந்து வடக்குள்ள ரோடு. அந்த இருக்கு பாருங்க கீழ் பக்கம் உள்ள கல். நமக்கு 3 பக்கமும் ரோடு இருக்கு. நல்ல அருமையான இடம். இன்வெஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை வீடு கட்டி குடியேறினாலும் குடியேறலாம். நம்ம விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், அன்பு நண்பர்கள். Thank you.